Devotional_shiva viewers அனைவருக்கும் வணக்கம். வீவர்ஸ், இன்று நம் பதிவில் பார்க்க இருப்பது கார்த்திகை மாதத்தில் ஏற்றப்படும் பரணி தீபத்தை பற்றிய பதிவை தான் பார்க்க இருக்கின்றோம். மாணிக்க வாசகர் சுவாமி அவர்கள் திருவாசகத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான வரிகள்ல சொல்லியிருப்பாரு. அதாவது ஆக்கம் அளவு இறுதியில்லா அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் அப்படின்னு ரொம்ப அற்புதமா சொல்லியிருப்பார். அதாவது நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு இந்த பஞ்சபூதங்களுக்கும் தலைவனாக இருப்பது சிவபெருமான் தான். இந்த பஞ்சபூதங்கள் நம் உடம்பில் சரியாக இயங்குவதற்கு காரணமாக இருப்பதும் சரி எம்பெருமானான சிவபெருமான் தான். ஆகையால் இந்த பரணி தீபம் ஏற்றக்கூடிய இந்த தருவாயில் பஞ்சபூதங்களை நாம் மரியாதை செலுத்துவதற்கும் அந்த பஞ்சபூதங்களை சிறப்பிப்பதற்கும் சரி சிவபெருமானின் பரிபூரண அருளை பெறுவதற்காகவே நாம் ஏற்றக்கூடிய இந்த தீபங்கள் தான் இந்த பரணி தீபம் என்றும் சொல்லப்படுகின்றது. இந்த பரணி தீபமானது நமது முன்னோர்கள், மூதாதையர்கள் அவர்கள் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் சரியாவதற்கும் சரி, விண்ணுலகத்தில் அவர்களுக்கு சீக்கிரமே மோட்சம் அடைய வேண்டும், மோட்சம் கிடைக்க வேண்டும் என்பதற்காகவும் நாம் ஏற்றக்கூடிய தீபம்தான் இந்த பரணி தீபம் ஆகும். ஆகையால் நாம் இந்த தீபத்தை எப்படி ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யமதர்ம ராஜாவை நாம் முதலில் வழிபாடு செய்ய வேண்டும். யமதர்ம ராஜாவை நாம் வழிபாடு செய்துவிட்டு 5 அகல் விளக்குகளை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதில் எண்ணெயை ஊற்றி திரியை போட்டுவிட்டு தீபங்களை ஏற்ற வேண்டும். அதற்கு முன்பாக நாம் என்ன செய்யணும்னா, நம் வீட்டில் இருக்கக்கூடிய ஏற்கனவே காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்ற வேண்டும். அதன் பிறகு இந்த பரணி தீபத்தை 5 அகல் விளக்குகளை நாம் ஏற்ற வேண்டும். ஏற்றும் பொழுது நாம் சொல்லக்கூடியது என்னன்னா, எனது முன்னோர்கள், மூதாதையர்கள் இவர்கள் சீக்கிரமே மோட்சம் அடையணும், அவங்களுக்கு எந்த ஒரு பாவங்களுமே அவங்கள தீண்டக்கூடாது, அவர்கள் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் சரி அவங்கள விட்டு அகன்று போயிடணும் அப்படின்னு நம்ம சொல்லணும். அதே மாதிரி சரி பஞ்சபூதங்களோட ஆசீர்வாதங்கள் நமக்கு கிடைக்கணும். ஏன்னா நம்ம உடம்புல பஞ்சபூதங்கள் சரியா இயங்குனாதான் நம்ம உடம்பும் சரியாக சீராக இயங்கும். அதனால நம்ம பஞ்சபூதங்களையும் வழிபாடு செய்துவிட்டு சிவபெருமானையும் நாம் பரிபூர்ணமாக வழிபாடு செய்து அவருடைய முழு ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றும் நாம் நினைத்து கொண்டு இந்த தீபங்களை ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தை ஏற்றக்கூடிய நேரம்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை மாலை 6:30 மணியிலிருந்து ஆரம்பிச்சு புதன்கிழமை அதிகாலை 4:50 வரைக்கும் இந்த நேரம் இருக்கின்றது. ஆகையால் நீங்க வந்து மாலையில் ஏற்றலாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா மாலையில் இந்த தீபத்தை ஏற்றுங்கள். அதன் பிறகு இல்ல மாலையில என்னால ஏற்ற முடியாது சொன்னீங்கன்னா நீங்க அதிகாலையில வந்து அந்த 4:57 அந்த டைமுக்குள்ளாக இந்த 5 தீபங்களை நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். இப்படி நீங்க வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இருக்கின்ற அந்த பித்ரு தோஷம், அதுக்கப்புறம் நம்முடைய இறப்பிற்கு பிறகு நமக்கு நாம் எப்படி போவோம், மேல் உலகத்துக்கு போவோமா, கீழ் உலகத்துல கஷ்டப்படுவோமா, அதுக்கப்புறம் யம தர்மராஜா நம்மளை எப்படி அழைச்சிட்டு போவாரு, அங்க போய் நம்ம என்னென்ன கஷ்டங்களை அனுபவிக்க போறோம் தெரியலையே அப்படிலாம் நினைச்சு நம்ம கவலையே படக்கூடாது. இந்த 5 தீபங்களை நம்ம இந்த மாதிரி ஏத்த ஆரம்பிச்சோம்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்து நம்ம கண்டிப்பா விடுதலை பெறலாம். ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா பேசிட்டே இருக்கும்போது சாபம் கூட விடுவாங்க, நீ வந்து இறந்து போனாலும் சரி இந்த பூலோகத்துல ஆவியாதான் சுத்திட்டு இருப்ப, நீ வந்து மேல் உலகத்துக்கே போக முடியாது அப்படிலாம் கூட ஒரு சிலர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அதனால ஒரு சில ஆத்மாக்கள் வந்து ஒரு சில தோஷங்கள் காரணமாகவும் சரி, அவங்க இறந்த அந்த ராசி நட்சத்திரம் இது சரியில்லைன்னா கூட அவங்க வந்து இந்த பூலோகத்துல ஒரு சில 6 மாதமோ 1 வருஷமோ 3 வருஷமோ அவங்க இறந்த நாள்ல இருந்து மேலுலகத்துக்கு போகாம இந்த பூலோகத்திலேயே சுத்திட்டு இருப்பாங்க. அவங்களுடைய ஆத்மாக்கள் வந்து சீக்கிரமே சாந்தி அடையணும் அப்படின்னு நீங்க பிரார்த்தனை செஞ்சுட்டு கூட இந்த 5 தீபங்களை நீங்க வந்து அன்றைய பொழுதுல நீங்க ஏத்தலாம். அதனால இவ்வளவு ஒரு விஷயங்கள் வந்து அந்த பரணி தீபத்துல இருக்கு. அதனால இந்த யம பயத்துல இருந்து நீங்க விடுதலை பெறணும். அதே மாதிரி சிவபெருமானுடைய பரிபூர்ண அருள் நமக்கு கிடைக்கணும், அவரோட முழு ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு கூட இந்த தீபத்தை நீங்க வந்து ஏற்றலாம். அன்றைய செவ்வாய்க்கிழமை பாத்தீங்கன்னா ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நாள். இந்த மாதிரியான ஒரு நாள் வந்து கண்டிப்பா நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. அது என்ன அப்படின்னா அன்றைக்கு பாத்தீங்கன்னா பிரதோஷமும் சேர்ந்து வருகின்றது. இந்த பரணி தீபம் வருகின்ற அதே நாளில் தான் பிரதோஷமும் வருகின்றது. ஆகையால் சிவபெருமானுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாளாகத்தான் இந்த செவ்வாய்க்கிழமை வருகின்றது. அதனால இந்த ஒரு நாளை நீங்க வந்து தவறவே விடக்கூடாது. என்ன ஆனாலும் சரி இந்த நாளை நீங்க மறவாமல் இந்த 5 தீபங்களை ஏற்றி நீங்க வந்து பஞ்சபூதங்களையும் வழிபாடு செய்து சிவபெருமானையும் வழிபாடு செய்யுங்கள். நீங்க உங்க வீட்டுல வந்து 6:30 மணிக்கு இந்த பரணி தீபத்தை ஏற்றுங்க. அதற்கு முன்னாக 4ல இருந்து 6 மணி பாத்தீங்கன்னா பிரதோஷ காலம் வருது. அதனால நீங்க கோயிலுக்கு போயிட்டு சிவபெருமானுடைய அந்த அபிஷேகங்களை கூட பார்த்து விட்டு அதன் பிறகு நீங்க வீட்டுக்கு வந்து இந்த தீபத்தை ஏத்துனீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக உங்களுக்கு அமையும். அதனால இந்த நாளை நீங்கள் தவற விடாமல் இதை எல்லாத்தையுமே நீங்க செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சிவபெருமானின் முழு அருளும் ஆசீர்வாதமும் நிச்சயமாக கிடைக்கும். சிவாய நமக.